ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குருவின் நட்சத்திரத்தில் இடம் மாறும் சனி பணக்கட்டை அள்ளப்போகும் ஐந்து ராசிக்காரர்கள். நவகிரகங்களின் நீதிமானாக விளங்கக்கூடியவர் சனி பகவான் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலன்களை திருப்பிக் கொடுப்பார். சனி பகவான் தற்போது தனது சொந்த ராசியான கும்பத்தில் உள்ளார். அவர் மார்ச் மாதம் மீன ராசியில் பெயர்ச்சியாக உள்ளார். அதற்கு முன்னதாக சனி பகவான் பிப்ரவரி ரெண்டாம் தேதி குருவின் நட்சத்திரமான புரடாதி நட்சத்திரத்தில் பெயர்ச்சி ஆகிறார். குருவின் நட்சத்திரத்தில் சனியின் பெயர்ச்சி குறிப்பிட்ட ஐந்து ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்கும். அதில் பார்க்க போகும் ராசிகள் எந்தெந்த ராசிகளுக்கு பலன் கொடுக்க போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மேசம் ராசி, வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கும். வீடு கட்டும் திட்டம் அல்லது சொத்து பரிவர்த்தனைகள் அனுகூலமாக அமையும். வாழ்வில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். கடகம், அனுகூலமான நன்மைகளை அளிக்கும். நிலம், வாகனம் மற்றும் வீடு வாங்க விற்க எண்ணம் கொண்டவர்களின் எண்ணம் நிறைவேறும். வேலையில் போனஸ் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. இது செல்வத்தை அதிகரிக்கும். முதலீடு செய்வது லாபகரமானதாக இருக்கும். சனி பகவானின் ஆசிர்வாதத்தால் செல்வமும் புகழும் அதிகரிக்கும். கன்னி ராசி, அனுகூலமான பலன்களை அளிக்கும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். பணவரவு அதிகமாகும். தொழிலில் பணத்தை முதலீடு செய்வது மங்களகரமான பயனை அளிக்கக்கூடியதாக இருக்கும். துலாம் ராசி, துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி நட்சத்திர பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சி அனுகூலமான பலன்களை அளிக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருக்கும். பலவித வெற்றிகளை காண்பீர்கள். மனதை வாட்டி வந்த தொல்லைகள் தீரும். பல நல்ல செய்திகளை பெறுவீர்கள். மகரம், வாகனம் வாங்குவதில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். இந்த ஆண்டு சொத்து சேர்ப்பதில் வெற்றி பெறுவீர்கள். பொருளாதார நிலை மேம்படும். வாழ்க்கை இன்பமாக இருக்கும். நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.